Taste Daily. Taste the Daily.
கறந்த பால் மடிபுகாது, கருவாடு மீனாகாது என்பதைப் போல் சசிகலாவை மீண்டும் அதிமுகவில் சேர்க்க முடியாது என முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர் பி உதயகுமார் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். விடியா திமுக அரசை கண்டித்து மதுரை அதிமுக சார்பில் சமயநல்லூரில் துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார், சசிகலா சுற்றுப்பயணம் கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வது போன்றது என விமர்சித்தார். அதிகாரம் கையில் இருந்தபோது சசிகலா தான் சார்ந்த சமூகத்திற்கு எதுவும் செய்யவில்லை என கடுமையாக சாடினார். அவரது சமூகம் சார்ந்த அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்களின் மோசமான நிலைக்கும் சசிகலாதான் காரணம் என குற்றம் சாட்டினார். ஜானகி அம்மாள் எடுத்த முடிவை முன்மாதிரியாக கொண்டு சசிகலா செயல்பட்டால் இரண்டு கோடி தொண்டர்களும் பலனடைவார்கள் என கழக பொதுச் செயலாளர் கூறியதை அவர்கள் கடைபிடித்தால் நன்றாக இருக்கும் எனவும் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார்.
இந்த கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீனாகாது. மீன் கருவாடாகலாம், ஆனால் கருவாடு மீனாகாது. இப்போ இருக்கிற நிலைமை என்னென்னா, கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீனாகாது. இந்த நிலைமையில் இந்த மாதம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மிகவும் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டிய தருணம் இது. அம்மாவின் நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்து உழைத்து உழைத்து, நான் சொல்லுவது அவர்கள் சார்ந்த சமுதாயத்தினுடைய தலைவர்களை மட்டும் நான் குறிப்பிட்டு காட்டுகிறேன். இது அவதூறாக நான் சொல்லவில்லை. ஆகவே இந்த தலைவர்களெல்லாம் இன்றைக்கு அவருடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாயிருக்கிறது என்று சொன்னால், நிச்சயமாக உறுதியாக இன்றைக்கு ஆடி மாதத்திலே தென்காசியிலே சுற்றுப்பயணம் என்ற பெயரிலே சுற்றுலா பயணம் தொடங்கி இருக்கிறார். அவர்கள்தான் காரணம் என்பதை நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். அவர்கள் எந்த மேடையிலே விவாதிப்பதற்கு என்னை அழைத்தாலும் நான் அதற்கு தயாராக இருக்கிறேன்.